ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக உங்களுக்கு வருங்க. இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டாப் கிளாஸான ஒரு 4 பல் தலையித்து ஒரு மயிலை கிடரிங் நல்ல பெருவெட்டு மாடு பார்த்து நல்ல பெருவெட்டு, நல்ல ஷோ குவாலிட்டி, நல்ல சைஸ், HEAVY SIZE இல்லைங்க, நல்ல பெருவெட்டான மாடு. கண்ணு பார்த்தீங்கன்னா தெளிவான கண்ணு, நல்ல மாடு. கண்ணு பார்த்தீங்கன்னா நல்ல கட்டை மூஞ்சில் பூச்சி கலைக்கோ எதுக்கு வேணாலும் யூஸ் ஆகிற மாதிரி தெளிவான கண்ணாக மயிலை கண்ணு, காலை கண்ணு. மாடு பார்த்தீங்கன்னா நல்ல மாடு, தெளிவான மாடு. மாடு பார்த்தீங்கன்னா சுழி இருக்க வேண்டிய இடத்துல ஸ்தானத்தில் இருக்குங்க. ஆனால் பின்னாடி மாட்டுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரே சுழி பார்த்தீங்கன்னா பொன்னியில் ஜோடி புறா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு துளி மின்னல் பண்ண இருக்குதுங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி புறா சுழிலே ஒரு சுழி முன்னாடி, ஒரு சுழி பின்னாடி இருக்குங்க. மீதி மாட்டில் தப்பு தவறு எதுவும் இல்லைங்க. ஆனால் நல்ல மாடாக வேணும். இந்த சுழி இல்லாமல் நம்ம குற்றம் இல்லாமல் வந்து இன்றைய சூழ்நிலை பார்த்தீங்கன்னா மாடு ஒரு 85 ரூபா டு 60 ரூபா பக்கம் விற்கிங்க. நம்ம இன்றைய சூழ்நிலை நம்ம சந்தை நிலவரப்படி நம்ம போட்டிருங்க. 45,000 விலை போட்டிருக்கோம். நல்ல பெருவெட்டில் 4 பல்ல மாடு. எனக்கு சுழி பற்றி பிரச்சனை இல்லை, எனக்கு மாடு தெளிவான மாடாக வேணும். கறவையில் பார்த்தீங்கன்னா டாப் கிளாஸான கறவைங்க. கறவை பார்த்தீங்கன்னா நேரம் 2-2.5 லிட்டர் கறக்குதுங்க. இன்றைய சூழ்நிலை கன்று போட்டு 5 நாளில் காலையில் 2 சாயந்தரம் 2 லிட்டர் பால் கறக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் லேட்டாக கறந்தாலும் வீடியோ போனால் கொஞ்சம் வெய்ய அடித்து கறக்கிறனால பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 3 லிட்டர் பால் பக்கமே கறந்தாங்க. ஆனால் நல்ல மாடாக வேணும், கறவையில் தலைச்சனே நல்ல கறவையே வேணும். எனக்கு சுழிசுத்தை பற்றி பிரச்சனை இல்லை, தெளிவான மாடாக வேணும். ஒழுக்கமாக கறவைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒழுக்கங்க. இன்றைக்கி கன்று போட்டு 4-5 நாள்லேயே அவ்வளோ ஒழுக்கத்தில் தெளிவான மாடு. ஒரு துளி காலை கடைசி வரைக்கும் எடுத்து வைக்கலைங்க. ஒரு ஈத்து மாடு எப்படி இருக்கோ அதே மாதிரி குணத்தில் அது ஈத்து மாடே தோற்று போயிருங்க. அவ்வளோ பெரிய ஹைட்டு வெயிட்டில் நல்லா தெளிவான மாடு. நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்க்கனாலும் கறந்து பார்க்கலாம். இல்லை நீங்கள் வீடியோ கால் மூலியமாக பார்க்கனாலும் பார்க்கலாம். ஒரு ஒரு காம்பு பூங்காமுங்க. மாடு பார்த்தீங்கன்னா அடைச்ச மடி செட்டு மடி இருக்கிறதே தெரியாதுங்க. இன்றைய சூழ்நிலை நல்ல கறவையில் நல்ல குணவனத்தில் டாப் கிளாஸான மாடு. அழகுலையோ வேறு எதுலேயோ கழிக்கக்கூடிய அளவுக்கு ஒன்றும் இல்லாத மாடு. நல்ல மாடாக வேணும். இந்த மாட்டை தேவை தேவை. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 44,500 வாங்க. சராசரியாக அந்த மாடு சுழி அந்த ஒரு நம்ம ஒரு சின்ன சுழின்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன அந்த மாறல் இல்லாமல் இருந்தால் இன்றைக்கி ஒரு 50 ரூபா டு 55 ரூபா பட்ஜெட்டில் விற்கக்கூடிய அளவுக்கு தெளிவான மாடு, நல்ல மாடு. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம விலை கம்மியாக சொல்லியிருக்கோங்க. அதனால் நல்ல மாடாக வேணும், குணவனத்தில் வேணும், கறவையில் அதிக கறவையில் வேணும் அப்படின்னா அந்த மாட்டை தேவை தேவை. அந்த மாடு இருக்கிற பார்த்தீங்கன்னா தீரன் கேட்டில் ஃபார்ம், கருந்து கோயம்புத்தூரில் பவித்தன கிராமத்துக்கு ரெட்டத்தம் அமைப்போட கட்டை மூஞ்சில் தெளிவான மாடு. மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 4 அடி சைஸில் HEAVY SIZEங்க. 4 அடிக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சட்டி கல்லுங்க. அதில் 4 அடி ஹைட்டில் 4 பல்லு தலைச்சன்னு நல்ல பெருவிட்டான மாடு. ஆனால் நல்ல மாடாக வேணும், குணவனத்தில் வேணும். காம்பு அதே மாதிரி பூங்காம்பு. நம்ம ஒரு 2-3 நிமிஷத்தில் உட்காந்து எந்திரிச்சு கறக்கிற அளவுக்கு தெளிவான மாடு. குணத்துலேயே லேடிஸோ ஜென்ஸோ யாரும் கறக்கக்கூடிய அளவுக்கு குணமான மாடு. நல்ல மாடாக வேணும்னா இந்த மாட்டை தேவை தேவை. இந்த மாட்டோட விற்பனை விலை 44,500 ரூபா. இந்த மாடு இருக்கிற பார்த்தீங்கன்னா தீரன் கேட்டில் ஃபார்ம், கருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்தன கிராமத்துங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக பேசினாலும் சரி, நம்மகிட்ட அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. அனைத்து மாவட்டத்துக்கும் ஜாயின் வாடகை வச்சு செய்து தரப்படுங்க. நன்றி.